PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. Vijayakanth, Kamalhaasan, Sathyaraj, Vijay, Suriya போன்ற இவங்களோட திரைப்படங்கள் 2001 தீபாவளி தினத்தன்று திரைக்கு வந்து சக்கப்போடு போட்ட திரைப்படங்களை பார்க்க போகிறோம். பொதுவாக முதல் இடத்துல எந்த திரைப்படம் இருக்குன்னு தான் வரிசையாக வீடியோவில் பார்க்கலாம் வாருங்கள். 2001 தீபாவளி சரவெடி திரைப்படங்கள். பார்த்தாலே பரவசம் என்ற திரைப்படம் கே. பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு ரகுமான் அவர்கள் இசையமைத்திருப்பார், AR Rahman அவர்கள். இந்த திரைப்படத்தில் மாதவன், சிம்ரன், ஸ்னேகா, விவேக் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் லாகவரான்ஸும் நடிச்சிருப்பார். ஒரு சிறந்த திரைப்படம், லவ் ஸ்டோரி கலந்த ஒரு கலாட்டான ஒரு காமெடியான ஒரு சிறந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியாக போகலை. பார்த்தாலே பரவசம் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. தியேட்டர்கள் அதிகமாக கொடுத்திருந்தாலும் பொதுவாக சரவடியான திரைப்படங்கள் மத்தியில் இந்த பார்த்தாலே பரவசம் மாதவனுக்குன்னு ஒரு இடம் உண்டு அந்த சமயத்தில். அப்போ தான் ஆரம்ப காலங்கள் என்பது இவருக்கு அந்த திரைப்படம் நன்றாக அமையலை, ஒரு தோல்வியாக தான் அமைந்தது. படத்தில் சில காமெடிகள் சரி, படமும் ஒரு நல்லா இருக்கும். ஆனால் சரியாக அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் போகலை. பார்த்தாலே பரவசம் மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் வெற்றியை நிலைநாட்டவில்லை. 2001 தீபாவளியில் இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது, பார்த்தாலே பரவசம். அடுத்த திரைப்படமாக ஆண்டான் அடிமை என்ற திரைப்படம் மணிவண்ணன் இயக்கத்தில் இயக்கியிருக்காரு. மணிவண்ணனை பொறுத்த வரைக்கும் சத்யராஜை வச்சு நிறைய திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், சுவலட்சுமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இளையராஜா இசையில் வந்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் கதாபாத்திரங்கள் எப்படி கொண்டிருந்தாலும் சத்யராஜ் அவர்களோட நடிப்பு வேற லெவலில் கொண்டு போயிருப்பார். ஆனால் படத்தோட காம்போ பொறுத்த வரைக்கும் காமெடி மற்ற எல்லாம் கலந்து இருந்திருந்தாலும் இந்த திரைப்படம் தியேட்டரில் அந்த அளவுக்கு சரியாக போகலை. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படமாக அமைந்தது. ஆண்டான் அடிமை அந்த தீபாவளி தினத்தன்று எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக இந்த திரைப்படம் தியேட்டரில் ஒரு 65 நாள் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் ஒரு ஆவரேஜான கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக அமைந்தது. ஆண்டான் அடிமை ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக அமைந்தது. சத்யராஜ் அவர்களுக்கும் சுவலட்சுமிக்கும் லவ் ஸ்டோரி இருக்கும். இருந்தாலும் ரெண்டு நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் கொடுத்துருப்பாங்க. மணிவண்ணனை பொறுத்த வரைக்கும் நிறைய வெற்றி திரைப்படங்களை இவருக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த திரைப்படத்தில் ஏன் அந்த சமயத்தில் போலன்னு தெரியல. கொஞ்சம் அந்த திரைப்படத்தில் போய் நக்கல் நையாண்டியாக நடிச்சிருந்தாலும் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு பூர்த்தியான ரசிகர் மத்தியில் கிடைக்கல. அதனால தான் அந்த திரைப்படம் சரியாக போகல. 70 நாள் தேட்டரில் ஓடி ஒரு ஆவரேஜான திரைப்படமாக வந்தது. அடுத்த திரைப்படமாக மனதை திருடிவிட்டாய் என்ற திரைப்படம் RD Narayanamurthy இயக்கத்தில் வெளிவந்தது. பிரபுதேவா, கௌசல்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. விவேக், வடிவேல் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாடலும் சூப்பராக லவ் ஸ்டோரி கலந்த பிரமாதமான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் வடிவேலு விவேக்கோட காமெடிக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு நகைச்சுவை கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக பிரபுதேவா அவர்களுக்கு அந்த 2001 தீபாவளி தினத்தந்தில் ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. தியேட்டரில் இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக அமைந்தது. மனதை திருடிவிட்டால் மக்கள் மனதிலும் ரசிகர் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்து தியேட்டர்லையும் சூப்பராக ஓடிச்சு ஒரு சூப்பர் திரைப்படங்க. படத்தில் பிரபுதேவா பொறுத்த வரைக்குமே அந்த சமயத்தில் ஆரம்பத்தில் டான்ஸ் மாஸ்டராக இருந்தாலும் கண்டினியூவாக ஒவ்வொரு திரைப்படங்களை ஹீரோவாக நடித்து ஒரு தரமான திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. அதில் இந்த மனதை திருடிவிட்டாய் திரைப்படமும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொண்டு நிறுத்திச்சு. அவருக்கு தீபாவளி சமயத்தில் சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படங்களை இந்த திரைப்படத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். மனதை திருடிவிட்டாய் 100 நாள் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஷாஜகான். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ரவி. இந்த திரைப்படத்திற்கு மணி சர்மா அவர்கள் இசையமைத்திருப்பார். இளைய தளபதி விஜய், ரிச்சா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. விவேக் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். விஜய் அவங்க படத்தை பொறுத்த வரைக்குமே பாடல் நன்றாக அமைஞ்சிருக்கும். படமும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்துருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அந்த திரைப்படம் தேட்டரில் 100 நாள் ஓடி ஒரு ஆவரேஜான படமாக தான் அமைஞ்சது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு வசூல் கொடுத்திருந்தாலும் ஷாஜகான் திரைப்படத்தை வந்து கதைகளை எப்படி அமைஞ்சாலும் தெரியாது. ஆனால் படத்தில் இருக்க பாடல் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான வரிகள் அமைஞ்சது. பாடல் ஒரு ஹிட்டு கொடுத்தது. விஜய் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே பாடல் ஹிட் அமைஞ்சிரும். இவருக்கு மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஷாஜகான் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஓரளவு தேட்டரில் ரன் ஆகி நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை ஊட்டிய 2001 ஒரு ஆவரேஜான ஒரு சிறந்த திரைப்படமாகத்தான் அமைந்தது. தேட்டரில் 100 நாள் ஓடி மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்தது. லவ் ஸ்டோரியில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு வந்திருந்தாலும் இந்த ஷாஜகான் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடலின் வரிகளால் தான் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது தான் நான் குறிப்பாக சொல்லுவேன். மற்றவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. குறிப்பாக ஆவரேஜாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நந்தா. இந்த திரைப்படம் பாலா இயக்கத்தில் வெளிவந்தது. யுவன் இசையமைச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் சூர்யா, லைலா, ராஜகிரண் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் நந்தா என்கிற அளவுக்கு பாடலும் சரி படமும் வேற அளவில் கொண்டு போயிருக்கும். சூர்யாவோட கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டுத்தனமாக வில்லன்களே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதாபாத்திரம் இருந்தாலும் அவரோட அந்த கண் இமைக்கும் நொடிகள் போலவே அவர் கண் ஒரு ஒவ்வொரு கதையும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மாதிரி சூர்யாவுக்கு இந்த திரைப்படம் ஒரு மிரள வைத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. நந்தா பட்டி தட்டியெல்லாம் கலக்கி ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு லவ் கலந்த ஒரு சூப்பரான திரைப்படம்னு சொல்லாங்க. இதில் ராஜகிரண் அவர்கள் ஒரு முரட்டுத்தனமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாலும் அதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள்லாம் சொல்லுவார். நீ இந்த மாதிரி இப்படி இரு அப்படின்னு சொல்லி சூர்யாவை சில விஷயங்களை வழி நடத்துவார். இந்த திரைப்படமும் தேட்டரில் 100 நாள் ஓடி நல்ல சக்கப்போடு போட்ட ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் ஒரு த்ரில்லிங் கலந்த ஒரு சூப்பரான திரைப்படம்னு சொல்லுவாங்க. மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக நந்தா அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆளவந்தான் என்ற திரைப்படம் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மனிஷா கொய்ராலா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படங்க. தியேட்டரில் மிரள வைப்பார். அந்த அளவுக்கு உலகநாயகன் தன்னை வருத்தி நடிச்சிருப்பார். அப்படி ஒரு சிறந்த திரைப்படம் தான் ஆளவந்தான் திரைப்படம். தன்னோட உடம்பெல்லாம் பச்சை குத்தி வில்லன் கதாபாத்திரம் இருந்தாலும் ஒவ்வொரு ஃபைட் சீனும் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் அவர்கள் எதிர்முனையில் சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடி இருக்கு. ஆனால் இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு போகல, ஒரு தோல்வின்னு தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 100 நாள் இந்த திரைப்படம் தியேட்டரில் ஓடி ஓரளவு வெற்றியை நிலைநாட்டிய ஒரு சூப்பர் திரைப்படம் தாங்க சொல்ல முடியும். ஏன்னா உலகநாயகன் நடிப்பு பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு வருத்தி ஒரு கதாபாத்திரத்தில் இருக்க உடம்பை பார்த்தீங்கன்னா நார்மலான உடம்பாக இருக்கும். இன்னொரு கதாபாத்திரத்தில் வேட்டி கீட்டு மொட்டை அடித்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரில் பண்ணியிருப்பார். அதை பார்க்கும்போது தேட்டரில் அள்ளு விட்டுருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் ஆளவந்தான் திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமாக தன்னோட நடிப்பை வழிகாட்டி இந்த திரைப்படம் ரசிகர் மத்தியில் நீங்கா இடம் பிடித்து ஒரு வெற்றி படமாக அமைந்தது. முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தவசி. உதயசங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. வித்யாசாகர் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், சௌந்தர்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. வடிவேலு. தவசி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தேட்டரில் 120 நாள் ஓடி சூப்பரான ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. படமும் தேட்டரில் வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி படமும் வேறு கம்போல கொண்டு போயிருப்பாங்க. அப்பா புள்ள என்ற கதாபாத்திரம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் நடக்கும் சில பிரச்சனைகளை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்திற்கு அந்த ஏழு ஏழு மேல பாடலாக இருக்கட்டும், எல்லா பாடலும் கேப்டனை வேற ஒரு கோணத்தில் காமிச்சிருப்பார் உதயசங்கர் அவர்கள். இந்த திரைப்படம் அந்த 2001 பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃப் வசூல்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக தவசி திரைப்படம் அமைந்தது. மக்கள் மனதிலும் ரசிகர் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தவசி திரைப்படமாக வந்தது. கேப்டனோட நடிப்பு துளசி வாசம் மாறினால் மாறும், இந்த தவசி வாசம் மாற மாட்டான்டா. ஒவ்வொரு வசனமும் சரி, படத்தோட பாடலும் சரி, இரண்டு விஜயகாந்தோட நடிப்பும் சௌந்தர்யா அவர்களும் கேப்டன் காம்போவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். பொதுவாக விஜயகாந்த் அவர்களுக்கு ஏற்ற சோடி போல் இந்த கதாபாத்திரத்தில் ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. படமும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி அன்றைய சமயத்தில் 2001 சக்க போடு போட்ட திரைப்படங்களை இந்த திரைப்படமும் ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. 2001 தீபாவளி தினத்தன்று வெளிவந்து சக்கப்போடு போட்ட திரைப்படங்களில் எந்த திரைப்படங்கள் முதல் இடத்துல இருக்குன்னு தான் இந்த வரிசையில் நம்ம பார்த்தோம். குறிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி முதல் இடத்துல எந்த திரைப்படத்தை கொடுக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். 2001 சரவெடி.